ஆ அண்ணா வணக்கம். இந்த புரவி எடுப்பு விழா, இந்த புரவி புரவி எடுப்பு விழா வந்து அஹ், சிறப்பான முறையில் நிறையா குதிரை குதிரைகள்லாம் தயாராகி அஹ், இன்னைக்கு விழா ரெடி ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். அஹ், இந்த விழா வந்து பாரம்பரியமாக இது எப்படி செய்கிறாங்க, எந்த ஊரில் செய்கிறாங்க, எந்த ஊருக்கு இந்த குதிரையெல்லாம் போகுது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
வணக்கம்ண்ணே. இது வந்து புரவி எடுப்புன்றது முதல் பிறவி எடுப்புன்றது முதல் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு வந்து புடிமண்ணுன்னு ஒன்று கொடுப்பாங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. ம்.
அவங்க கிராமத்துக்காரங்க பூசாரி அவங்க மூலியமாச்சு எங்கள் நாங்கள் பூசாரி வேளார் எங்கள் கையில் கொடுத்து அந்த பிடிமண்ணை கொண்டாந்ததே அந்த குதிரையை ஆரம்பிக்கிறது.
ம். ம். ம்.
அதுக்கிட்ட ஒரு கணக்கு எப்படின்னா ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி அந்த பிடிமண் கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த புடிமண் கொடுத்தது வந்து நாங்கள் கொஞ்சம் சுத்தபத்தம் விரதமாக இருந்து இதை வந்து மானாந்தால செஞ்சு தயார் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாள் இப்போ குதிரைக்கு தகுந்த மாதிரி நாள் கணக்கு பண்ணி பண்ணுவோம்.
ம். ம். ம்.
அதை எடுப்பாங்க.
ம்.
இது போக இந்த பிள்ளைங்கள் நேர்த்திக்கடன் கொண்டாந்து கொடுப்பாங்க.
ம்.
நம்ம நாகர், பைரவர்,
ம்.
சில யார் யார் என்னென்ன நேர்த்திக்கடன் இருக்கோ அந்த மாதிரி தவளம் பிள்ளை, இந்த மாதிரி ஒவ்வொரு பிள்ளைங்க நேர்த்திக்கடன் அது குறைஞ்ச ஒரு நூறு நூற்றம்பதுக்குள்ள ஒரு பிறவி எடுப்பு வந்துடும்.
ம். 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 ம்.
அது பிள்ளை இல்லாதவங்களுக்கு அதை நேர்ந்துக்குருவாங்க.
ம்.
அது நடக்கும்.
ம்.
அதே மாதிரி அவங்க விழா விளாக்குளம் ஏ விளாக்குளம் வந்து செஞ்சுருக்காங்க அது கிராமத்துக்கு.
ம். ம்.
அவங்க அங்கேருந்து மேலதாளத்தோட வருவாங்க.
ம்.
ஒரு பத் பதினோரு மணிக்கு இங்கே வந்துட்டாங்கன்னா சாயங்காலம் இங்கே மூணு மணி வரைக்கும் ஆட்டம் பாட்டம்லாம் பண்ணிட்டு பூ மரம் கத்திக்கு வரும்போது மூ இங்கேருந்து கிளம்பும் போது மணி மூணு மணி நாலு மணி ஆயிரும் கிளப்ப.
ம். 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 ம்.
ஊருக்கு போய் சார் ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நடந்துதான் கொண்டு போகணும். வண்டியிலலாம் ஏற்ற மாட்டோம்.
ம்.
நடந்துதான் சாமி தூக்குறதுல இருந்து எல்லாமே நடந்தே கொண்டு போகணும்.
இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்?
ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும்.
ஏழு கிலோமீட்டர்.
இப்படியே மாங்குளம்.
திருவிழா வந்து விளாக்குளம் திருவிழா.
விளாக்குளம் ஏ விளாக்குளம் திருவிழா.
ஏ விளாக்குளம்.
ஆமாம், நிறைய நிறைவுளத்து ஐயனார் கோயில் திருவிழா. இது எப்படின்னா இவங்க வா- பாரம்பரியம் ஒரு வருடத்துக்கு விட்டு ஒரு வருடம் நடத்துறாங்க.
வருஷம் வருஷம் நடத்துவாங்க.
இப்போ மற்ற கிராமங்கள்லாம் மற்ற கிராமம்லாம் அஹ், எப்போ ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் இடப்பட்டு அவங்க நினைச்ச நடத்துவாங்க.
ஆ.
இவங்க அப்படி இல்லை, அந்த ரெண்டு வருஷம் கழித்து மூணாவது வருஷம் நடத்திடுவாங்க.
ஓ.
இப்போ ஊரு வந்து கட்டுப்பாடோட அதை கரெக்டாக செஞ்சுக்கிருக்காங்க.
மூணு வருஷத்துக்கு ஒரு முறை நடத்துறாங்க.
ஒரு முறை நடத்திடுறாங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சா மூணாவது வருஷம் நடத்திடுவாங்க.
ஆ, ஆ.
அது பாரம்பரியம் நடத்திட்டு வர்றாங்க.
ஆ.
இதுக்கு பூசாரிகளும் அவங்க பங்காளில சுழற்சி முறையில வரும்.
ம்.
அவங்க இதுல ஒரு நாலு பேர் இருக்காங்க.
ம்.
இன்னும் இந்த ட்ரிப்பு போறத பார்த்தாங்கன்னா அடுத்த ட்ரிப் ஒரு வருஷம் அவங்களுக்கு வரும்.
ஓ.
அந்த மாதிரி சுழற்சி முறையில பூசாரி மாறி மாறி வரும்.
சரி சரி சரி.
காப்பு கட்டி எட்டு நாளைக்கு முன்னாடி விரதம் இருந்து இந்த மாதிரி பண்ண முடியும்.
ஆ, ஆ.
மெயின் வந்து புடிமண் கொடுக்கறதே
அப்படி வாங்க, சேர்ந்தாப்புல விடுவாங்க. ஆ.
புடிமண் கொடுக்கறதே மெயின்.
ம். ம்.
அதுதான் ஸ்டார்டிங் ஆரம்பம்.
அது எப்படி புடிமண்ணு கொடுக்குறது எப்படி?
மண் கோயில்ல பொங்க வச்சு தேங்காய் பழம் உடைச்சு பொங்க பொங்க பழம் தேங்காய் பழம் உடைச்சு பொங்கல் வைத்து அவங்க சாமியாடி இந்த பூ மரக்கா தூக்குறவங்க அவங்க சாமியாடின்னு சொல்லி அவங்களுக்கு சாமி இறக்கி கேட்டு அவங்க ஒரு தேதியெல்லாம் கணக்கு பண்ணி இந்த மண்ணு எங்கள் கையில் கொடுத்துருவாங்க.
ஓவராலா முடிச்சுட்டு ஆ. ம். ம். ம்.
குடி மண்ணுன்றது கம்மா மண்ணை எடுத்துருந்து அந்த ஊர் கம்மா மண் விளையிறதுக்கிட்டே இதை நடத்துறதே.
ஆ, ஆ.
நீங்க அப்புறம் பேசுங்க, நான் சொல்றேன்.
பிறவி எடுப்புன்றது இந்த ஊ- அந்த ஊர் கம்மா கம்மா நிறையணும், விளையணும். அதுக்கானே இந்த பிறவி எடுப்புனே ஆரம்பமே.
ம், ம்,
இது போக அப்புறம் அவங்க கிடா வெட்டுறது, இது பண்றது.
ம்.
இதை தூக்கிட்டு போகும்போதே ஒரு எல்லைன்னு இருக்கும் அந்த ஊருக்கு இடையில.
ம். ம். ம்.
அங்கே காவை கொடுத்து கொண்டு போகணும்.
ஆ, ஆ,
அவங்க நிப்பாட்டி காவை கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு கொண்டு போவாங்க.
ம்.
அது ஒரு சிறப்பாக பண்ணிட்டு
இப்ப தூக்கிட்டு போகும்போது ஆட்டம் பாட்டத்தோட கொண்டு போவாங்க.
ஆட்டம் பாட்டம், கரகாட்டம், மேளம் எல்லாமே வச்சு- எல்லாமே வச்சிருப்பாங்க.
எல்லாமே வரும். ம், ம்.
ரொம்ப சிறப்பாக ஒரு ரெண்டு போய் சேர எப்படி போனாலும் ஒரு மூ- மூணு மணி நேரத்துக்கு மேல ஆயிரும்.
ஆயிரும். ம்.
அவங்க பைய பையத்தையும் கொண்டுட்டு போவாங்க தூக்கிக்கிட்டு. ஏன்னா மூணு வருஷத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு ஆயிரும் அந்த எட்டு கிலோமீட்டர் கிடக்குறதுக்கு.
ஏழு எட்டு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு மேல இப்ப இங்க குதிரைகள் வந்து எத்தனை குதிரைகள் இருக்கு, எத்தனை காளை மாடு, என்னென்ன இருக்குது?
இப்ப அவங்க ஊரு கிராமப்படி எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏ விளாக்குளம் கிராமப்படி எப்படின்னு கேட்டா ஏழு கரை.
ம்.
ஏழு கரைக்கு கரைக்கு ஒரு குதிரை.
ஓ, அந்த மாதிரி.
அந்த மாதிரி. அதுக்கு மேல வர்றதுல காலங்கண்டு காளமாடுதான் நேர்த்திக்கடை.
ஓ, சரி.
நேர்த்திக்கடை கொடுக்குறோம், காளமாடுதான் கொடுக்கலாம்.
காளை மாடு.
அந்த ஒரு பெருமை.
இப்ப நேர்த்தி கடன் செய்யறவங்க வந்து குதிரையா செய்ய முடியாதா?
செய்ய முடியாது. இந்த ஊருக்கு வந்து காலங்கண்டு தான் செய்யலாம்.
காளை மாடு.
ஏன்னு கேட்டா அவங்க கிராம மதிப்பு அந்த மாதிரி.
ஆ, ஆ.
கிராமத்தோட த- இதை வச்சு ஏழு கரைக்கும் ஏழு குதிரை தான். அதுக்கு மேல வர்றதுல காலங்கண்டு தான்.
ஓ, காளை மாடு. அல்லது இந்த- அல்லது இந்த சிலைகள் அந்த மாதிரி கொடுக்கலாமோ?
இப்ப மத்த ஊர்ல எல்லாம் கொடுப்பாங்க குதிரை அந்த மாதிரி. சிலை வந்து நாலு சிலை தான். நாலு சிலையும் எப்பயுமே செஞ்சு கொடுக்கணும்.
ஓ, வழக்கமா.
அங்கே கல் சிலை இருந்தா அங்க இருந்தாலும் கல் சிலை இருந்தாலும் இந்த குதிரை எடுப்பும் மண் விநாயகர், நாகர், கருப்பு, காளி, இது நாலும் கண்டிப்பா கொண்டுட்டு போகணும்.
ஆ, சரி. ஆ. ம். ம், ம், ம்.
அது எங்க பூசாரி நாங்க செய்து எல்லாமே.
சரி, இங்க ஏழு கரையா, ஏழு குதிரையா?
ஏழு ஏழு குதிரை, ஏழு கரை.
ஏழு குதிரையில ஒரு குதிரையில மட்டும் அந்த சிலை இருக்கு, அதனுடைய
அதான் சாமி குதிரை பட்டாணின்னு சொல்லுவாங்க பேரு.
சரி.
அதுக்கு பேரு ராசான்றது கருத்தம். அது
அவங்கள சொல்லும் போது முதற்கரை
முதக்கார குதிரைன்றாங்க அவங்களுக்கு. ஆனா ஐயனார் வச்சதையும் முத செய்யணும்.
ம்.
ஒரு ஊர்ல ஐயனாரும் கருப்பும் வைப்பாங்க, ரெண்டும் வச்சு தூக்கிட்டு போவாங்க.
ம், ம்.
ஒரு ஊர்ல ஒரு ஒரு ஊருக்கு ஒரு தகுந்த மாதிரி கட்டுப்பாடு, இந்த ஊருக்கு இந்த மாதிரி கட்டுப்பாடு.
ம்.
ஏழு கரைக்கு ஏழு குதிரை தான். அதுக்கு மேல வர்றதுல நேர்த்தி கிடந்தேன்.
ம், ம். இப்ப இந்த குதிரையை செஞ்சதுக்கு இந்த இப்ப எல்லாம் பொறுப்பு வந்து நீங்க தான் இல்லையா?
காலங்கண்டு தான். ஆ, பொறுப்பு பூசாரி அவங்க.
ஆ.
அவங்ககிட்ட நம்ம ஒரு கான்டாக்ட் மாதிரி பண்ணி நாங்க செஞ்சு கொடுத்து நாங்க ஒரு டீம் மாதிரி வச்சு செஞ்சு என் பேர் செல்வராஜ், என் செல்வராஜ்.
ஆ, சரி, உங்க பேரு? உங்க ஆ.
அப்பா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பாவுக்கு முன்னாடி இப்ப நான் அந்த தொழிலை கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
பாக்குறீங்க. ஆ, ஓகே, சரி. அம்மாட்ட கொஞ்சம் பேசுவோம். அம்மா அம்மாட்ட மா- மாட்டிங்க. ஆ. ஆ, சொல்லுங்கம்மா அந்த விழாவை பத்தி.
சொல்லுங்க சார். இது வந்து விளாக்குளம் குதிரை எடுப்பு மெயினா வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை செய்வாங்க. சாமி வந்து ரொம்ப ஒரு இதா இருப்பாரு. அதனால வந்து எல்லா மக்களும் வந்து ரொம்ப இத விரதம் இருந்து நாப்ப நாற்பது நாள் க விரதம் இருப்பாங்க.
ம்.
காப்பு கட்டி இது பண்ணிட்டு அந்த எட்டு நாளைக்கு முன்னாடி காப்பு கட்டிடுவாங்க.
ம்.
காப்பு கட்டி ஃபுல்லா விரதம் இருந்து இந்த குதிரையை நேர்த்திக்கடை செலுத்துவாங்க எல்லாருமே.
ம். ம்.
ஆஹ் அந்த கரைப்படி என்னன்னா அவங்க அந்த ஊர்ல வந்து மொத கரைக்காரவங்க மட்டும்தான் காப்பு கட்டணும்.
ம்.
மற்றபடி மூணு பேர் வந்து உள்ள பிள்ளையார் கோயில் இதுகளுக்கு வந்து நம்ம இங்க இருந்து கோயில்ல இருந்தே கொடுத்து விட்டுருவோம்.
ம்.
கொடுத்து விட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்து புடிமண்ணுன்னு ஒண்ணு கொடுப்பாங்க.
சரி.
ஊர் ஆளுங்க மக்கள் எல்லாரும் வந்து அங்க சாமிக்கு முன்னாடி வந்து தோண்டி அந்த கல்லை எடுத்து அதுக்குள்ள இருந்துதான் மண்ணை எடுப்பாங்க.
ம். ம். ம்.
மண்ணை எடுத்து பூசாரிய வந்து வண்டி போட்டு வாங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
அவங்க வண்டி போட்டு கொடுத்து நாங்க ம- வாங்கி அதை வந்து கொண்டுட்டு வந்துருவோம் வீட்டுக்கு.
ம்.
பூசை பண்ணி அன்னைக்கு வந்து பொங்கல் எல்லாம் சிறப்பா செஞ்சு கோயில சாமி கும்பிட்டு எல்லாருமா நின்று ஆரவாரத்தோட அனுப்பிடுவாங்க.
ம்.
அதை வீட்டுல கொண்டு வந்து ப- வச்சிருந்து அது ஒரு நல்ல நாள் பார்த்து கொண்டு போய் குதிரை செய்யற இடத்துல கொடுத்து அங்க செஞ்சு இதை கொண்டு வந்துருவோம் நாங்க.
ம். ம். இப்ப நீங்க வந்து பூசாரி வீடா?
ஆமா, நாங்க பாக்குறோம். நாங்க இந்த வருஷம் இந்த கரை பாக்குறவங்க.
ஓ சரி, இந்த வருஷத்துக்கு இப்ப பார்க்கக்கூடிய பூசாரி இல்லையா?
நாங்க பாக்குறோம்.
உங்க பேரு சொல்லுங்க. உங்க பூசாரி பேரு?
எங்க பேரு முத்து- எங்க வீட்டுக்கார பேரு சுதந்திரன். நாங்க வந்து மாமுண்டி வாத்தியாரு வகையரா.
இன்னொன்று சொல்லிடுறேன், இது இப்ப இங்கிருந்து கொண்டுட்டு போய் அங்கே இன்னைக்கு நைட் நாடகம் பார்க்கறவங்க.
ஆமா.
ம்.
நைட் நாடகம் தங்க இன்னைக்கு நைட் நாடகம் பார்த்துட்டே மறுநாள் தான் கோயிலுக்கு போவோம்.
ஆ, அந்த மைக்கு கொடுங்க, அப்பதான் நல்லா கேட்கும். ஆ, இப்ப கொண்- கொண்டுட்டு போய் எங்க வைப்பாங்க?
இன்னைக்கு நைட்டா மண்டேன்னு இருக்கும் அவங்களுக்கு பொது குதிரை பொட்டல், மந்தை குதிரை பொட்டல்னு சொல்லுவாங்க.
ஆ. சரி.
அங்க வச்சு நைட்டு நாடகம் பார்க்கணும் குதிரை அப்படின்னு சொல்லி நாடகம் நைட்டு விழா நடத்துவாங்க.
ஆ. ஆ,
முடித்து விட்டு நாளைக்கு மதியம் மூணு மணி போல தான் கோயிலுக்கு கொண்டுட்டு போவோம் வைசாப்பாரு.
ம். ஓ, சரி சரி.
அன்னைக்கு நாடகம் போடுவாங்க.
ஆ,
ஆனா பாக்குறவங்க அவங்க ஒரு நாள் நாடகம்.
ம், ம்.
அவங்க மூணு ஒ- ஒரு கிராமத்தை பொறுத்து அஞ்சு நாள் நிகழ்ச்சி வைப்பாங்க, ரெண்டு நாள் வைப்பாங்க, மூணு நாள் வைப்பாங்க. ஆனா நாடகம் குதிரை தூக்கிட்டு போற அன்னைக்கு கண்டிப்பா நாடகம்.
சரி, இப்ப விளாக்குளத்துல இருந்து இங்க செய்ய சொல்லி இங்க இருந்து குதிரை கொண்டு போறாங்க.
சரி.
அது மாதிரி மத்த ஊர்க்காரங்க வருவாங்களா இங்க?
யா ஏகப்பட்ட இங்க உள்ள நாங்க
என்னென்ன ஊர்கள்லாம் வருவாங்க?
இங்க ஒரு ஐயங்க கிராமம் எங்கெங்க ஐயங்கோயில் இருக்கோ எல்லா கிராமத்து ஐயனார் கோயிலுக்கும் குதிரை எடுப்பு உண்டு.
ம். சுற்று வட்டார கிராமங்கள்
மானாமரை அவங்க சுத்துல உள்ள கிராம ஐயங்கோயிலுக்குள்ள பூசாரி வேளாறு மானாமரை தான்.
ஆ, ஆ,
மானாமரை சுத்தி உள்ள நகராட்சி சுத்தி அங்கிட்டு கிராமம்லாம் இருக்கு.
ஆ,
கக்குறிச்சி, ஆலங்குளம், பொன்னக்குளம், குருந்தங்குளம், மஞ்சிக்குளம், மாடக்கோட்டை, அஹ், நாடமங்கலம், விளாக்குளம், பிள்ளத்தி, க- இந்த ஏரியாவுல எல்லா ஊருமே குஞ்சு கறந்த, வேளாரந்த,
ஆ. ம், ம்.
குஞ்சு கறந்த, பிடாவூர், பிள்ளத்தி எல்லா ஊருமே இங்க உள்ள களங்காட்டூர், சங்கமங்கலம், இந்த எல்லா கீழமுக்குடி எல்லா ஊருக்குமே இங்க இருந்தேன் செஞ்சது நாங்க தான்.
இங்கதான் ம், ஆ. ம்.
பூசாரி நாங்க தான் இங்க இருந்தே செஞ்சு எல்லாம் பண்ணி.
இப்ப அப்படின்னா வருஷத்துக்கு இங்க இருந்து எத்தனை வாட்டி குதிரைகள் இந்த மாதிரி கிளம்பும்?
வருஷம் கேட்டா ஒரு வருஷத்துக்கு ஒரு தொடர்ச்சியா ஒரு நாலஞ்சு ஊர் கூட ஒன்று செய்வாங்க.
ஆ,
ஒரு ஊருக்கு ஒரு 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 கூரை விடுவாங்க.
ரெண்டு கூட அந்த மாதிரி வரும்.
இல்ல ஒரு வருஷம் விட்டு அடுத்த ஊருக்கு மொத்தமா கூட வருவாங்க.
ம்,
இது வந்து அவங்க கிராமத்து பொறுப்பை பொறுத்து.
ஆ,
ஒரு இது வந்து கண்டிப்பா விளாக்குளம்ன்ற ஊர் வந்து மூணு ரெண்டு வருஷம் கொடுத்து மூணாவது வருஷம் கண்டிப்பா செஞ்சிருவாங்க.
ம்.
விளாக்குளம் ஊருன்ற ஊர் மட்டும்.
மூணு வருஷத்துக்கு ஆ.
மத்த ஊர்லாம் என்னைக்கு பேசி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு கூட எடுப்பாங்க.
ஆ,
இந்த நத்த வரைக்கும் ஒரு ஏழு வருஷம் அஞ்சு வருஷம் அவங்களுக்குலாம் நாற்பது குதிரை ஐம்பது குதிரை வரும்.
ஆ. ஆ, நிறைய
அந்த மாதிரி. ஆமா, நத்தப்பறைக்கு கிராமம், நத்தப்பறைக்கு வலசை, அந்த மாதிரி ஒவ்வொரு ஊரை பொறுத்து குதிரைகள் கூடும்.
ஆ.
பிள்ளைகள் நேர்த்திக்கடன் பிள்ளை அதிகமாக அந்தந்த ஒரு கரப்பாக அந்தந்த பூசாரி அந்த கிராமம் தான்.
ம். சரி,
இப்போ மானாமதுரையில் இப்போ அஞ்சு பேரை கிராமத்தால் இருக்க பூசாரி இருக்கோம்னா இப்போ நான் களங்காட்டூர் பார்க்குறேன்னா நான் தான் செய்ய முடியும் அந்த ஊருக்கு.
நன்றி நன்றி. ம். ஓ, அவங்க பொறுப்பெடுத்து செய்யணும்.
அவங்க தான் பார்க்கணும், அவங்க தான் புடிமணி எல்லாமே வாங்கணும்.
ஆ சரி சரி.
இப்போ எங்கள் பங்காளி இப்போ பார்க்குறாங்களே மாமுடி வாத்தியார் வகைறான்னு அவங்க பார்க்குறாங்கன்னா அவங்க இதுலேயே ஒரு நாலு பேர் இருக்கா பூசாரி, அவங்க இதுலேயே சுழற்சியில் வரும்.
ஆ ஆ ஆ ம்.
இந்த வருஷம் பார்க்குறாங்கன்னா அடுத்த வருஷம் வேற பூசாரி, அந்த மாதிரி அவங்களுக்கு யாருக்கு வருதோ அவங்க தான் பார்த்துக்கிறாங்க.
அப்படியே பண்ணிக்கிறோம். ஆ ம். சரி.
பொறுப்பு அவங்க.
இப்போ இந்த சிலையெல்லாம் கொண்டு போகிறதுக்கு அந்த ஊருக்காரங்க.
இப்போ செஞ்சு கொடுக்குறதே எங்களோட கடமை. எங்கள் அப்பா பண்ணிக்கிருந்தாரு, அப்பாவுக்கு பின்னாடி நான் அந்த வாரசு பிராகமே வந்து இந்த
ஆ ம் ம்
சிலைகள் வந்து எங்க எங்க ஆளுங்க மட்டும்தான் தூக்கிட்டு போவாங்க.
சிலையை இந்த வாரம் செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
குதிரை வந்து அவங்க ஊருக்காரங்க.
கிராமத்தாளுக்கு தூக்குவாங்க.
ஓ ஓ.
சிலைகள் வந்து சாமியாடி நாங்கள் தான், எங்கள் பூசாரி தான் கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அது.
ஆ அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம்
ஆ
அதிகமா குழந்தை கொடுக்க வரம் கொடுக்குற ஐயனார் அவர் தான்.
ஆ
அதிகமா குழந்தை வரம் நிறைய கிடைக்கும்.
ஆ.
அது நேர்த்தி கடனுக்காக எல்லாம் குழந்தை தவளம் பிள்ளை இதெல்லாம் செஞ்சு இங்கே கொண்டாந்து வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு போவாங்க.
ம். குழந்தை வரணும்னா அந்த தவளம் பிள்ளை எடுத்து வைக்கணும்.
ஆமாம். இப்போ நாங்கள் பேசுகிற வந்து ஒரு ஒரு ரெண்டு மணி
ஆ எடுத்து.
ம் ம்.
வச்சுருவாங்க, அதில் ஃபுல்லாக நீங்கள் நேரடியாக பார்த்துக்கலாம்.
இப்போ இந்த குதிரையெல்லாம் எத்தனை மணிக்கு இங்கேருந்து கிளம்புது?
ஒரு மூணு மணி ரெண்டரை மணி மூணு மணிக்குள்ளே கிளம்புவாங்க.
ஆ
அது கூட இந்த பிள்ளைகள் சொன்ன பாருங்க, நேர்த்திக்கடன் பிள்ளை, அது ஒரு ஒரு வந்து அவங்க மேலதாளத்தோட வந்து வாங்கி வைக்கும் போது நேரடியாக பார்த்துக்கலாம்.
ம். ஓகே.